ஒரு ஆண் தன் மனைவி நெருங்கும் போது அவளை சந்தோஷப்படுத்த வேண்டும். எனக்கு இந்த செயின், இந்த நெக்லஸ் வாங்கி தான் தரணும், எனக்கு இத்தனை பட்டு புடவை வேணாம், எனக்கு இது வேணும் அது வேணும். இந்த படுக்கைய ஒரு காலம் அந்த பெண் தன் கணவனை தவிர யாருக்கும் அந்த அறைக்குள்ளே கூட அந்த படுக்கையில் உட்கார கூட அனுமதிக்க கூடாது.
இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம நீங்க கல்யாணமே முடிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்னென்ன பாயிண்ட்ஸ் போடுவீங்க?
நம்பர் ஒன், ஹலால் ஹராம். திருமணம் செய்யக்கூடியவர் எது எது ஹராம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஒரு திருமணம்ங்கிறதுல முதல் விஷயம் உடல் உறவு சம்பந்தமான விஷயம். அப்போ மார்க்கத்தில் அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்கள் என்ன? ஒரு பெண்ணை அணுகுவதில், ஒரு பெண் தன் கணவரை அணுகுவதில் ஹராமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு ஆணும் பெண்ணோ குடும்பம்ங்கிற அந்த தம்பதிகளா சேர்றவங்க கட்டாயம் அதுக்கான அறிவை தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு உடல் உறவு என்று வைத்தா பின்புறம் வழியாக மனைவிடம் உடல் உரைக்கிறது, பின் துவாரம் வழியா உடல் உறவு வைக்கிறது, அல்லது மாதவிடாய் காலத்துல உடல் உறவு வைக்கிறது, இதெல்லாம் மார்க்கம் ஹராமாக்கி இருக்குது. அப்ப இந்த மாதிரி உடல் உறவு சார்ந்த விஷயங்களை ஹராமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முஸ்தஹபான விரும்பத்தக்க விஷயங்கள், அதை தெரிஞ்சுக்கணும். அதே உடல் உறவு வச்சு நான் உதாரணம் சொல்றேன். முஸ்தஹபான விஷயம் என்ன? ஒரு ஆண் தன் மனைவி நெருங்கும் போது அவளை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவளுக்கு அந்த ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய முன் முன் செய்கைகள் அல்லது வந்து அந்த பிரியத்தை காட்டக்கூடிய முத்தங்கள், இதெல்லாம் இது முஸ்தஹப். இதன் இதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு ஒரு கம்ஃபோர்ட் தரணும், அதுல அவசரப்படக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. தன்னுடைய சஹாபா கிட்ட ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொன்னாங்க, தன்னுடைய தோழர் அவர் கல்யாணமான புதுசுல ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு அவருக்கு அட்வைஸ் சொன்னாங்க, அவசரப்படாதீர்கள், நிதானமாக இருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. மனைவியை நெருங்கும் போது அவசரப்படாதே, நிதானமாக இரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி இது முஸ்தஹப், இது உடலோடு சம்பந்தமான. திரும்ப அடுத்தது குடும்ப வாழ்க்கையில அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்ல கணவன் மனைவி ஒருவர் இன்னொருவரின் உரிமையை தெரிந்து கொள்ள வேண்டும். என் மனைவியிடம் எனக்கான உரிமை என்ன, என் மனைவிக்கு என் மீது என்ன உரிமை, இது தெரிஞ்சிருக்கணும் ஒரு கணவனும் மனைவியும். இதுல எது உரிமை மீறினா அது ஹராம். ஒரு கணவன் தன் மனைவியிட உரிமை மீறக்கூடாது. அந்த பெண்ணுக்கே இருக்க உரிமைகள்னு சில இருக்குது. அடிப்படை தேவைகள் உரிமை. ஃபர்ஸ்ட் உரிமை என்ன? அவளுக்கு தேவையான அடிப்படை உணவு, பசியை நீக்கக்கூடிய உணவு, அணியக்கூடிய ஆடை, தங்குவதற்கு இடம், இது அடிப்படை உரிமை. இந்த உரிமை கொடுக்கணும். இதுல அவன் செலவு செய்ய மாட்டேன் மறுத்தான், அதுல அந்த பெண்ணை ஏமாத்துறான்னா ஒரு மிகப்பெரிய அநியாயக்காரன் அவன். அதுல வந்து அதே நேரத்துல இன்னொன்னு உரிமை இருக்குது. ஒரு மனைவி இந்த அடிப்படை தாண்டி கேட்காம இருக்கிறது கணவனுடைய உரிமை.
சரி,
அதாவது விரும் முஸ்தகபா கேட்கலாம், எனக்கு ஆசைங்க, இதை நீங்க செய்வீங்களா, கோரிக்கை வைக்கலாம், கட்டளை இட முடியாது.
கட்டாயப்படுத்தக்கூடாது.
இது என் உரிமை, எனக்கு இந்த செயின் இந்த நெக்லஸ் வாங்கி தான் தரணும், எனக்கு இத்தனை பட்டு புடவை வேணும், அல்ல எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு இது தான் வேணும் அப்படின்னு கேட்க முடியாது. சரியா? அந்த அந்த உரிமை அந்த பெண்ணுக்கு இல்லை. ஏன்னு கேட்டா அவளுடைய சொந்த காசு இருந்தா அவளுக்கு பண்ணிக்கலாம், அது தப்பு இல்லை. மார்க்கத்துல அவள் வாங்கி கொள்ளலாம், அது அவளுக்கு அந்த பெண்ணிட காசு இருந்தா பிரச்சனை இல்லை. கணவனுக்குள்ள உரிமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப கணவனுடைய உரிமைங்கிறதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? அந்த கணவனுக்கு அந்த பெண் கீழ்ப்படிவதில் தான் முதல் உரிமை இந்த கணவனுக்கு இருக்கு. அப்போ இதுல வந்து கணவன் இந்த இடத்துல ஒரு பயந்தாங்கொல்லியா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு மனைவி தள்ளக்கூடாது. அப்ப கணவனுடைய உரிமையில ஒண்ணு, இந்த இடத்துல மனைவி அந்த கணவனுக்கு கீழ்ப்படிதல், வீட்டு சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் அந்த கணவனோட ஆலோசனை கேட்டல். சில விஷயம் வெளி விவகாரமா இருந்தாலும் அது தன்னுடைய தங்களுடைய கணவன் மனைவி உறவுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தாம, சித்னாவா குழப்பத்தை ஏற்படுத்தாம இருக்கிறதுக்கு எச்சரிக்கையா இருக்கிறது ஒரு மனைவியுடைய கடமை. அப்ப இதுல கணவனுக்கு உரிமை இருக்குது. ரெண்டாவது படுக்கை. இந்த படுக்கைய ஒரு காலம் அந்த பெண் தன் கணவனை தவிர யாருக்கும் அந்த அறைக்குள்ளே கூட அந்த படுக்கையில் உட்கார கூட அனுமதிக்க கூடாது, உட்கார கூட அனுமதிக்க கூடாது.
புரியுது சார். உட்காரக்கூடாதா?
எக்ஸப்ட் அந்த இடத்துல கணவன் இருக்கணும், அல்லது அந்த பெண் இன்னொரு பெண்ணுக்கு அனுமதி கொடுக்கறதாலும் அதை கணவன் விரும்புவானா விரும்ப மாட்டானா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரிதான் உணர்வுகளை மதித்தல், இது எல்லாமே வந்து அதே மாதிரி தனிமையில அந்த விஷயங்களை அந்த நேரங்களை யாரோ ஒருத்தருக்கு அனுமதி தந்துடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கித்தான் ஒரு கணவன் மனைவியுடைய உரிமைகள். நிறைய விஷயம் இதுல வந்து கணவனுக்கு இந்த மாதிரி உரிமை இருக்கு, மனைவிக்கு ஒரு உரிமை இருக்குது. தன் கணவன் தன்னுடைய தவறை கண்டிக்கிறதா இருந்தாலும் மற்றவருக்கு முன்னாடி கண்டிக்க கூடாது. சில விஷயங்கள்ல எக்ஸப்ட் விதிவிலக்கா சில ஃபித்னாக்களை ஒழிக்கிறதுக்காக மனைவியை வந்து தன்னுடைய அம்மாவுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கவனிச்சா கண்டிச்சாரு அப்படின்னா அதை கண மனைவி புரிஞ்சுக்கணும், இதனுடைய நோக்கம் வேற, நம்மை கேவலப்படுத்தணும்னு அவர் செய்யல, இதுல ஒரு நோக்கம் அவர் வச்சுதான் செய்திருக்காரு. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஒரு மனைவி முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்க பார்க்கணும். ஒரு கணவர் என்னன்னா தன் மனைவி தனியா தான் அந்த அந்த பெண்ணுக்கு அவர் சொல்லணும். ஏதோ ஒரு தவறை சுட்டிக்காரனா தனியா சொல்லணும், இது வேணாமா, இந்த மாதிரி செய்ய வேணாம், இதை நான் விரும்பல, இது தப்பு தான், இது இது செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரியான கண்ணியங்களை உரிமைகளை மதிச்சு நடந்தா இதுதான் முக்கியம். இந்த அத ஒழுக்கங்களை ஒரு கணவன் மனைவி தெரிஞ்சுக்கணும் கல்யாணம் பண்றதுக்கு.